என்ன சொல்லுவோம் இந்த உலமாக்கல் இப்படித்தான் இவங்க வந்து மார்க்கத்தை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க இந்த காலத்துல ஜோலி பண்ணாம இந்த காலத்துல ஜோலி பண்ற இந்த காலத்துல மியூசிக் கேட்காம எந்த காலத்துல மியூசிக் கேட்கிற அதையும் கேட்காத இதையும் கேட்காத அதையும் பார்க்காத இதையும் செய்யாத எல்லாத்தையும் தடை போட்டுக்கிட்டே இருந்தா நாங்க எப்படி வாழ்றேன் நாங்க சொன்னா தான் அவங்களுக்கு மட்டமா விளங்கும் சினிமால ஒஸ்கார் விருது எடுத்த ஒரு லேடியே சொல்றா சினிமா இஸ் ஏரியா ஆஃப் வெல்கரிட்டி இது நான் சொல்ற வார்த்தை அல்ல இது சினிமால ஒஸ்கார் எடுத்த பொம்புல ஒஸ்கார் விருது எடுத்த பொம்புல சொல்றா சினிமா இருக்குது உலகத்துல ஆக கேவலம் கட்ட கேடு கட்ட ஒரு ஏரியா தான் சினிமா அவன் பொழுதுபோக்கு செய்கிறார் அவன் உழைக்கிறதுக்கு செய்யறான் கோடி கோடியா சல்லி உழைக்கிறதுக்கு செய்யறான் அவன் அதிலேயே போடுறான் நாசமாக்குறதுக்கு அவன் இந்தியால இருந்து அங்க அங்க ஒவ்வொரு இதெல்லாம் அவனுக்கு வாழ்க்கையை இவண்ட வாழ்க்கையா மாத்துறாரு திடீர்னு தாடி முகத்துல கேட்டா தலைவர் தாடி வச்சிருக்காரன் அவர் அடுத்த படத்தில் எடுத்தா இவரும் எடுத்துருவார் எங்கட தலைவர் யார் எங்கட தலைவர் யார் இந்த வாலிப சமுதாயம் யாரை பின்பற்றோம் யாருக்கு பின்னால போகணும் இஸ்லாத்துல எதை விட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடப்பதற்கு சொல்லி தரவில்லையா உனக்கு துப்புவதற்கு சொல்லி தரவில்லையா பார்ப்பதற்கு சொல்லி தரவில்லையா சிரிப்பதற்கு சொல்லி தரவில்லையா முடிவெட்ட சொல்லி தரவில்லையா சினிமாக்காரனையும் கிரிக்கெட்டர்ஸையும் பார்த்தா நாங்க முடிவெட்டோனும் நாங்க முடிவளக்கோனும் சகோதரர்களே எங்க போகுது மார்க்கம் தெரியாது மார்க்கத்தை படிப்பதற்கு ஆசையும் கிடையாது முதலாவது பள்ளி வாசலுக்கு முதலாவது குருவான படிச்சு கொடுங்க முதலாவது அல்லாட பயத்தை கொடுங்க அல்லாவோட தொடர்பாக்குங்க கெட்ட கூட்டாளி மாற விட்டு பிரிங்கலோட கூட்டாளி மாற மாத்து மார்க்கத்தை தெரிஞ்சவங்களோட கூட்டாளி ஆக்குங்க அவங்களோட பிள்ளைகளை மார்க்கத்தை எடுத்து நடக்கக்கூடிய சுகபத்தில் வைங்க அந்த நல்லவராக அஞ்சு ஆறு நாலு மூணு எல்லா நடக்கூடிய நாங்க நாளைக்கு மவுத்து நீங்க உருவாக்கி வச்சிருக்கிற பிள்ளைகள் உங்களுக்கு ஜனாசா தொழுவிச்சு உங்களுக்காக கண்ணீர் வடிப்பாரா கேட்டு பாருங்க உங்களை நீங்களே கேளுங்க என்ன இருந்தும் வேலை இல்லை சகோதரர்களே நீங்கள் பெத்து வளர்த்த ஆளாக்கிய புள்ளைகள் போதும் இந்த ஸ்மார்ட் போன் மாத்திரம் தீனை ஹயாத்தாக்கிய வாலிபன் இந்த போனை ஹயாத்தாக்குற காலம் அந்த ஃபோன் ஒன்று போதும் அவன் உலகத்தில் உள்ள எல்லா பாவமும் செய்கிறது எல்லா பாவமும் செய்கிறதுக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம் இன்றைக்கு அல்லாஹுடைய உதவி இறக்குற மக்கள் இல்லை இன்றைக்கு அல்லாட உதவி இறக்கிற மக்கள் குறைஞ்சிட்டாங்க யாராவது மார்க்கத்தை எடுத்து நடந்தாலும் மார்க்கத்தை பேசினாலும் இன்றைக்கு மிம்பர்களும் நவீனமாக மாறி மிம்பர்லேயும் நவீனம் பேசணுமா மிம்பர்லேயும் அந்த டெக்னாலஜி பேசணுமா இது அல்லாவுடைய ரசூலுடைய இடம் இது குர்வானில் தரப்படாத டெக்னாலஜியா ஹதீஸில் சொல்லித்தரப்படாத விஷயமா இது நவீனம் பேசுகிற இடமல்ல இது இது அல்லாட ரசூலுடைய பயத்தை உண்டாக்குற இடம் இது இந்த மின்பரில் ஏறினாத்தான் சல்லம் வாழைவு சல்லமுடைய கண்ணெல்லாம் சிவப்பாக மாறும் முஸ்லிம்ல வருது சொன்னா